மார்க்கெட்லயே கம்மி சேதாரம். விநாயகர் அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
தங்க நகைகள் சேதாரத்தில் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுப்பதால் சிறப்பாக செயல்படும் மாநிலங்களுக்கு நிதி மறுக்கப்படுகிறது. இலக்கை அடையாத மாநிலங்களுக்கு தாராளமாக நிதி வழங்குகிறது மத்திய அரசு. இதுதான் மத்திய அரசின் அரசு கல்வியை மேம்படுத்தும் முறையா என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். திமுக ஆட்சிதான் இந்து சமய அறநிலையத்துறைக்கு பொற்காலம் என அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். விஜயின் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டிற்கு தமிழக அரசு அனுமதி அளித்துள்ள நிலையில் மாநாடு 2 மணிக்கு தொடங்கினால் 1:30 மணிக்குள் தொண்டர்கள் பந்தலுக்குள் வந்துவிட வேண்டும். 2 மணிக்கு மேல் மாநாட்டில் பங்கேற்க தொண்டர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என போலீஸ் தரப்பில் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் ராஜௌரி மாவட்டத்தில் பயங்கரவாதிகள் ஊடுருவல் முயற்சியை தடுத்த பாதுகாப்பு படையினர் 2 பயங்கரவாதிகளை சுட்டு வீழ்த்தினர். பெண் டாக்டர் கொலைக்கு நீதி கிடைக்க வேண்டும் என கொல்கத்தாவில் மாணவர்கள் போராடி வருகின்றனர். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெற்றோர் நீதி எளிதாக கிடைக்காது, அதை பறிக்க வேண்டும் என்று தெரிவித்தனர். லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவுக்கு சிரியா வழியாக ஆயுதங்கள் செல்வதாக குற்றம் சாட்டி வரும் நிலையில் நேற்றிரவு சிரியா மீது நடத்திய வான்வழி தாக்குதலில் 4 பேர் கொல்லப்பட்டனர். நைஜீரியாவில் ஆயில் டேங்கர் மீது மற்றொரு லாரி மோதிய கோர விபத்தில் 48 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். அமெரிக்க ஓபன் ஆண்கள் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் அமெரிக்க வீரர் பரிட்சை வீழ்த்தி இத்தாலி வீரர் சின்னர் முதன்முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்றார். பாரிஸ் நகரில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் போட்டி நிறைவடைந்த நிலையில் இந்தியா 29 பதக்கங்களுடன் 18வது இடத்தை பிடித்தது.